இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இரண்டாவது படைவீடு திருச்செந்தூர் முருகனின் மெய் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்களை பத்தி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முருக பக்தர்களே, அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். திருச்செந்தூரில் ஒரு தின உபவாச விரதம் இராதவர் யாவராகினும் அவர் ஜனனம் முதல் மரணம் வரை தவம் செய்தாலும் யாதொரு பலனையும் அடைய தகுந்த மார்க்கம் இல்லை. திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்று ரெண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூரில் வீரவாகுதேவர் காவல் தெய்வமாக உள்ளார். இதனால் இத்தலத்திற்கு வீரவாகுப்பட்டினம் என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் தலத்தில் தினமும் வீரவாகுதேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகே மூலவருக்கு பூஜை நடத்தப்படும். மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையே அணிவிக்கப்படுகின்றது. சண்முகருக்கு சிவப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படும். மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. ஐந்து ரூபாய் கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பாம்பாறை என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் கோவிலில் இடது பக்கத்தில் வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். திருச்செந்தூர் கோவில் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைர வேல் அணிவிக்கப்படும். திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூத்தி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. நூத்தி இருபத்தி நாலு தூண்கள் இதை தாங்குகின்றன. திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன் உள்ள இடம் மணி அடி எனப்படுகின்றது. இங்கு நின்று பாலசுப்பிரமணியரை தரிசிப்பது சிறப்பானதாக கருதப்படுகின்றது. நாழி கிணறு இருபத்தி நாலு அடி ஆழத்தில் உள்ளது. இங்கு நீராடிய பிறகே கடலில் நீராட வேண்டும் என்பது ஐதீகம். இக்கோவிலுக்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. இவ்விநாயகரை வணங்கிய பின்னர் தான் முருகப்பெருமானை வணங்க செல்ல வேண்டும். இத்திருக்கோவிலில் பன்னிரு சித்தர்களில் எட்டு சித்தர்கள் சமாதியாகி உள்ளதாக கூறப்படுகின்றது. முருகனின் அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். திருச்செந்தூரில் தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே முருகனின் தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டதாகும். முருகனின் அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட தலம் என்ற சிறப்பும் திருச்செந்தூர் கோவிலுக்கு உண்டு. திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வானை திருமண நாளில் மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படும். திருச்செந்தூர் கோவிலில் நடைபெறும் பூஜைகளில் விஸ்வரூப தரிசனம் என்னும் நிர்மால்ய பூஜையே மிக மிக முக்கியமான பூஜையாகும். வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவர் மனைவி சங்கம்மாவும் செந்தில் ஆண்டவருக்கு ஏராளமான தங்க நகைகள் காணிக்கையாக வழங்கியுள்ளனர். மூலவர் தவகோலத்தில் இருப்பதால் காரம் புளி ஆகியன பிரசாதத்தில் சேர்க்கப்படுவதில்லை. ஆனால் சண்முகருக்குரிய பிரசாதங்களில் காரம் புளி உண்டு.
திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை முடிந்ததும் மணி ஒலிக்கப்பட்ட பிறகே வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான அந்த நூறு கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி தற்போது ராஜகோபுரம் ஒன்பதாம் அறையில் பொருத்தப்பட்டுள்ளது. சூர சம்காரம் முடிந்ததும் முருகன் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தார். அதை உணர்த்தும் வகையில் இன்றும் மூலவர் சிலையின் வலது கையில் தாமரை மலர் உள்ளது. முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்காரம் நடைபெறும். ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருமணம் நடைபெறும். அதன் பிறகு ஐந்து நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவை நடைபெறும். திருச்செந்தூர் கருவறைக்கு எதிரில் இரண்டு மயில்கள் மற்றும் ஒரு நந்தி இருக்கின்றன. அது ஏன் தெரியுமா? முருகனுக்கு ஏற்கனவே ஒரு மயில் வாகனமாக இருந்து வருகின்றது. பின்னர் சூரனை பிளந்தும் ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொன்று பகுதி சேவல் கொடியாகவும் ஆனதல்லவா? சூரசம்காரம் முடிந்ததும் ஏற்கனவே இருந்த மயிலோடு இந்த மயிலும் சூரன் சேர்ந்து வந்து செந்தூரில் இரண்டு மயில்களாக நின்றுவிட்டன. சூரசம்காரத்துக்கு முன்பு வரை இந்திரனே முருகனுக்கு மயில் வாகனமாக இருந்தான். முருகன் சூரனை வென்ற பின் இந்திரனுக்கு தேவலோக தலைமை பதவியை கொடுத்து அனுப்பிவிட்டு மயிலாக மாறிய சூரனையே தன் வாகனமாக கொண்டார். பஞ்சலிங்கங்களை வைத்து முருகன் பூஜை செய்யும் கோலத்தில் சிவனுடன் இருக்கின்றார். எனவே சிவனுக்குரிய நந்தி மயில்களுடன் சேர்ந்து கருவறைக்கு எதிரே இருக்கின்றது. திருச்செந்தூரில் தினமும் உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைப்பார்கள். இதற்கு கங்கை பூஜை என்று பெயர். ஓம் சரவண பவ. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.